வணக்கம். அருமையான எலும்பி அம்மா வந்து புதூருக்கு வரும்போது சாலை விபத்தில் சிக்கி கை கால் மிக மோசமாக அடிபட்டு அவங்க கதறி கொண்டிருந்தாங்க. ஹாஸ்பிட்டலுக்காக லில்லி மிஷனுக்காக நான் thank பண்ணுறேன். ஏன்னா நாங்கள் எங்கே போய் இவங்களை அட்மிட் பண்ணணும்னு தெரியலை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இங்கே வந்தோம். எங்களுக்கு மிகுந்த ஆதரவாக இருந்து இந்த ஆப்ரேஷன்லாம் செய்யும்படியாக ஒரு பெரிய ஒரு உதவியாக இருந்தால் நடத்துனாங்க. டேனியல் டாக்டர் அவங்க அருமையாக பார்த்தாங்க. அவங்க தான் ஆப்ரேஷன் பண்ணாங்க. நல்ல சக்ஸஸாக எங்களுக்கு ஒவ்வொன்றும் விளக்கி சொன்னாங்க. எங்களோட ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஒரு பழக்கமாக நல்ல அருமையாக எங்களுக்கு எல்லா காரியம் உதவிகளை செய்தாங்க. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால் நான் thank பண்ணுறேன். லில்லி மிஷனுக்கு thank பண்ணுறேன். அருமையான இதுக்கு இன்சார்ஜாக இருக்கிற டாக்டர் அருண் அவங்களையும் thank பண்ணுறேன். எல்லா ஸ்டாஃபையும் நான் thank பண்ணுறேன்.
நல்லா காப்பாற்றிட்டாங்க. நல்லா இருக்கேன். இப்போ காலையில் நல்லா இருக்கு. நல்லா இருக்கு, ஆரோக்கியமாக இருக்கேன், நடந்திருக்கேன். ஆஸ்பத்திரிக்கும் சர்ச்சுக்கும் ஆண்டவருக்கு தான் நன்றி சொல்கிறேன்.